தேவாங்கர்களுக்கு ஸ்ரீ சௌடேஸ்வரி அம்மன் எப்படி குலதெய்வமானார்? இராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் அல்லது சௌடேஸ்வரி தேவி சக்தி, சாமுண்டி, ஜோதி என மூன்று வடிவில் வழிபடப்படும் அம்மன் ஆவார். மற்ற பெயர்கள் பனசங்கரி, சூடாம்பிகை என்பதாகும். தேவாங்க புராணத்தின்படி தேவலர் தேவாங்கர் சமூகத்தின் மூலாதாரமாக விளங்குகிறார். அனைவருக்கும் ஆடை வழங்கி வந்த அக்னி மனு வீடு பேறு பெற்ற பிறகு துணிகளுக்கான தேவை மிக அதிகமானது. ஆடைகளை உருவாக்கவும் உலகிற்கு நெசவு செய்ய கற்றுக் கொடுக்கவும் சிவபெருமானின் மூன்றாவது கண்ணிலிருந்து தேவலர் உருவானார் அல்லது சிவபெருமானின் இதயத்தில் இருந்து எனவும் கொள்ளலாம். விஷ்ணுவின் தொப்புளில் இருந்து தாமரை நூல் பெற்று வரும் வழியில் ஐந்து அசுரர்களின் ஒரு குழு அவரை தாக்கியது. அமாவாசை இருட்டில் அவர்கள் வலிமை மிக அதிகமாக இருந்தது. தேவலர் விஷ்ணுவின் சக்கரத்தை கொண்டு போராடி தோற்றார். கடைசியில் அவரை பாதுகாக்க சக்தி அம்மனை வேண்டினார். தேவி சக்தி மகிமையுடன் இருளை விரட்டும் பிரகாசமான கிரீடம் அணிந்து சூலம் மற்றும் இதர ஆயுதங்களை கையில் கொண்டு சிங்கத்தின் மீது தோன்றினார். தேவி போராடி அசுரர்களை கொன்றார். அவ்வசுரர்களுடைய ரத்தம் வெள்ளை, கருப்பு, சிவப்பு, பச்சை மற்றும் மஞ்சள் நிறத்தில் இருந்தது. அந்த வண்ணமயமான இரத்தத்தில் தேவலர் நூலை சாயம் ஏற்றினார். அன்று முதல் அந்த அம்மன் சௌடேஸ்வரி அல்லது சவுண்டம்மன் என்று அறியப்பட்டு தேவலரின் குலதெய்வமாக வழிபடப்பட்டார். பின்னர் ஒவ்வொரு அமாவாசை நாளிலும் அவளை வணங்கும்படி தேவலருக்கு அறிவுரை கூறினார். தேவலர் இமயமலையின் தெற்கு பகுதிக்கு சென்று அமோத நகரை தலைநகராக கொண்டு சகர் நாட்டினை ஆண்டார். புதிய ஆடைகளை நெய்து மும்மூர்த்திகள், திரிதேவிகள், தேவர், அசுரர், கந்தர்வர், கின்னரர் மற்றும் சாதாரண மக்களுக்கு கொடுத்தார். மகாதேவரின் உடலில் இருந்து தோன்றியதாலும் தேவர்களின் உடல் பாகங்களை மறைப்பதற்கு தேவலர் துணிகளை அளித்ததாலும் அவரது சமூகத்தினர் தேவாங்கர் என பெயரிடப்பட்டனர். தேவலர் சூரிய தேவனின் சகோதரி தேவதத்தையை மணந்தார். எனவே சூரியன் தேவாங்கர்களின் முதல் சம்பந்தி ஆவார். பின்னர் ஆதிசேடனின் மகள் சந்திரரேகையை மணந்தார். எனவேதான் தேவாங்க மக்கள் சேடர், ஜேண்டர் என்று அழைக்கப்படுகிறார்கள். பின்னர் அசுரராஜன் வக்ரதந்தனின் மகள் அக்னி தத்தையை மணந்தார். தேவலரை பின்பற்றுபவர்கள் தேவாங்க அல்லது தேவாங்கர் என்று அழைக்கப்படுகின்றனர்.